Thirteen thirty four.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்.
இது பழைய ஏற்பாட்டில் இருக்குது. ம்
நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
போல என்கிற சீதாலட்சுமி மாமி, இதுல புதுசு என்ன இருக்குது மாமி சொல்லுங்க? இதுல புதுசு என்ன இருக்குது? இதுல புதுசு வந்து அன்பாயிருங்கிறதெல்லாம் கிடையாது, பழைய ஏற்பாட்டில் இருக்குது. ஒரு புதிய கற்பனையை கொடுக்கிறேன். அது என்னது? நீ ஃப்ராடா இருக்கும்போது உன் ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாமலே உன்னை நேசித்து, உன்னை மன்னித்து, உன்னை புதுசாக்கி, தோளுக்கு மேலே தூக்கி போட்டு, உன் ரகசியத்தை யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம உன்னை பரிசுத்தப்படுத்தி, ஊழிய லெவலுக்கு உன்னை உயர்த்தி, நான் செய்த தவறுகள் எதையுமே கர்த்தர் என் பொண்டாட்டிக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. அல்லேலூயா. என் பொண்டாட்டி செய்த தப்பு எதுவும் ஆண்டவர் என்கிட்ட சொல்லிக் கொடுக்கவே இல்லை. எந்த தீர்க்கதரிசிக்கும் வெளிப்படுத்தாமல் பாதுகாத்து நம்மளை பாதுகாத்து கொண்டு வந்துக்கிட்டு வந்திருக்கார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவர் நம்மை நேசிக்கிறார். அல்லேலூயா. ஆனா நாம அப்படி கிடையாது. உலகம் முழுக்க ஒரு செய்தி போய் சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்திரியானவள்கிட்ட போய் சொல்லணும். சிஸ்டர், ஒரு ஜெபக்குறிப்பு சொல்லட்டுமா சிஸ்டர்? ஜெபக்குறிப்பு வருது. எதுக்காக? எங்கேயோ யாரோ போட்டு விட்டது, இன்பாக்ஸ் வழியா இன்பாக்ஸ் இன்பாக்ஸா தாண்டி தாண்டி போகுது. லாரன்ஸுங்கிற ஒரு தம்பி ரொம்ப லேட்டாக மீட்டிங் முடிச்சு பத்தரை மணிக்கு மீட்டிங் முடியுதுங்க. அதுக்கு பிறகு அந்த ஊர் மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸு கிடையாது, ஆட்டோ கிடையாது, பைக்கில் கொண்டு விடணும். அப்போ லாரன்ஸுங்கிற சர்ச்சில் உள்ள ஒரு தம்பி குளோரி அப்படிங்கிற ஒரு தங்கச்சியை கொண்டு விடுறதுக்காக போறாரு. மனசுக்குள்ள எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் அந்த பொண்ணை பின்னாடி வச்சுக்கிட்டு சர்ன்னு கொண்டு போறான். இதை பார்த்தது யார் தெரியுமா? ஒரு ஜெப வீராங்கனை பார்த்து விட்டாள். இந்த ஜெப வீராங்கனை பார்த்து உடனடியாக ஃபோன் பண்ணி, ஏன் இந்த ஹெப்சி அக்கா, ஏன் ஹெப்சி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த எல்லாம் நான் ஒரு ஜெப குறிப்பு சொல்லட்டா அப்படின்னு, இந்த ஜெப அங்கே லாரன்ஸுக்கும் குளோரிக்கும் எந்த தப்பும் நடக்கக்கூடாது, அதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. ஏ சும்மா அது கொண்டு விட போயிருக்கான், அதை எப்படி ஜெப குறிப்பா மாற்றி பேப்பர்ல போட்டு பிட்டை கலட்டி விட்டு ஐயோ கொளுத்தி விட்டுக்கிட்டு என்ன என்ன ஆனந்தம். அடுத்தது அந்த அம்மா ஹெப்சி அக்கா விடுவாங்களா எஸ்தர் அக்காவை? ஏய் லாரன்ஸு லாரன்ஸ் முன்னாடி உட்கார்ந்துருக்கானா, பின்னாடி குளோரி கட்டி பிடிச்சிட்டே போனாளாம். உடனே எஸ்தர் சும்மா இருக்க முடியுமா? ஒரு பெண் நினைத்தால் வாயை வச்சுட்டு பேசாம இருக்க முடியுமா? ஏதாவது ஏதாவது கொளுத்த வேண்டும் ஒவ்வொரு நாளும். உடனே டக்குன்னு ரூத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றா, ரூத்தே, ரூத்லெஸ் ரூத், அவகிட்ட போட்டு கொடுத்தாங்க. லாரன்ஸ் குளோரிய கட்டி பிடிச்சிட்டு உம்மா கொடுத்துட்டு போனாங்க.
இவன் வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே ஆயிரம் கால் வருது சர்ச்சில் இருந்து. ஏன்? கொள்கை பரப்பு செயலாளர்களிடம் இந்த இந்த கொள்கை இந்த இந்த விஷயம் கொள்கை பரப்பு செயலாளர்கள்ட்ட பரவுறதுனால ஊர்ல அம்புட்டு பயலும், ஏய் என்ன, ஏய் குளோரிக்கு உனக்கு என்ன, குளோரிக்கு எனக்கு என்னங்க, பாஸ்டர் சொன்னார் அந்த பொண்ணை கொண்டு விடுறதுக்காக, நான் கொண்டு விட்டுட்டு நான் வீட்டில் வந்துட்டேன். ஹா, அடுத்த நாள் ஏகப்பட்ட ஆட்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு கிள்ளி கிள்ளி அந்த ஆள் அந்த பையனை கேவலப்படுத்தி அவன் அதோட சர்ச்சுக்கு வர்றதே விட்டுட்டான். ஏன்? ஜெப வீராங்கனைகள். நான் கேட்குறேன், இயேசு உன்னை நேசிக்கிறது போல அடுத்தவன் பெத்த பிள்ளைகளை நீ நேசிப்பாயானால், ஏன் உன் பிள்ளைய நீ நேசிக்கிற மாதிரி அடுத்தவன் பெத்த பிள்ளைய நீ நேசிப்பாயானால் இப்படியெல்லாம் கொளுத்தி விடுவாயா? நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதுன்னு சொல்றவங்க மட்டும் கை வைத்து பார்க்கலாம். Brother, I understand this. ஒரு தப்பை நம்ம பண்ணும்போது அது தப்பு மாதிரியே தெரியாது. ஆனால் அதே தப்பு அடுத்தவங்க பண்ணும்போது பிசாசு அவனுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது. அந்த தப்பை நம்ம பண்ணும்போது, அடுத்தவனுடைய பையன் ஒரு தப்பு பண்ணும்போது, ஒரு பொண்ணு ஒரு தப்பு பண்ணும்போது அவளுக்குள்ளே பிசாசு வாசம் பண்ணி கொண்டு அந்த பாவத்தை செய்யும்படியாக தூண்டி கொண்டிருக்கிறது. ஆமென். அல்ல, அந்த தப்பை உங்க பையன் பண்றாமல, அது அவனுடைய சில பலவீனத்து நிமித்தமாக, பலவீனத்து நிமித்தமாக அந்த அது செய்த வேண்டமாக அவன் காணப்படுகிறான். பலவீனம் அது பிசாசு. ஒரே குற்றம் தான், சேம் ப்ராப்ளம். என் அன்பு மக்களே, நான் உன்னை நேசித்தது போல பாட்டி, உன்னுடைய பதினெட்டாவது வயசுல பாட்டி, உன்னுடைய பதினெட்டாவது வயசுல பக்கத்து வீட்டு தாத்தாவை பார்த்து டொங்கி டொங்கின்னு கண்ணடிச்சு அந்த தாத்தாவை கரெக்ட் பண்ணிட்டு ஓடி ஒரு வருஷத்துல ஒரு கூவா கூவா குழந்தையோட நீ வந்து ரீச் ஆகிறியே. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு உங்க அப்பாவும் அம்மாவும் உன்னை ஏத்துக்கிட்டாங்க, அந்த குழந்தைய பார்த்த சந்தோஷத்துல ஏத்துக்கிட்டாங்களே. ஆனா இன்னைக்கு புழுதிவாரி எரிகிறியே மற்றவங்களுக்கு மேல. அந்த நாள் ஞாபகம் வந்ததா? மறந்து போயிட்டியே. நான் சொல்றேன் பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். அல்லேலூயா. அப்படியெல்லாம் நீங்க சொல்லியிருப்பீங்க. டக்கு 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 டக்கு. அதாவது இந்த உலகத்திலேயே பெரிய பெரிய காரியங்களை சாதிக்கிறதும் பொம்பளைங்க தான். குடும்பங்கள் நாச குப்பையா போறது காரணமும் பொம்பளைங்க தான். ஆவதும் பெண்ணாலே. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் பெண்கள் அழிவுக்குரியவர்கள் அல்ல, ஆக்கப்பூர்வமானவர்கள். இயேசு எப்படிப்பட்டவங்களை நேசித்தார் தெரியுமா மக்களே? நான் தான் ஒரு வாரம் சொன்னேன், அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசு நேசிக்கிறார். நான் எப்படி வெறுக்க முடியும்?
கர்த்தர் வெறுக்காதவனை நான் எப்படி வெறுக்க முடியும்? உங்க கார்ல பின்னாடி எழுதுங்க சார். எண்ணாகமம் இருபத்தி மூணு எட்டு எடுத்து குயிக்க வாசிங்க. நான் இதோடு செய்தியை முடிக்க போகிறேன். எண்ணாகமம் இருபத்தி மூணு எட்டு வாசிங்க. கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? வாசிக்கலாம்.
தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி?
ஆ,
கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி?
எத்தனை பேர் கார் வச்சிருக்கீங்களோ காருக்கு பின்னாடி இதை எழுதி போடுங்க. பின்னாடி வர்றவங்க எல்லாம் உங்களை அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. They'll salute to you. Sir சூப்பராக இருக்கு சார். இந்த கொள்கை எங்க சார் இருக்குது? இது யார், பெரியார் சொன்னதா இல்லை அம்பேத்கர் சொன்னதா? இல்லை, பெரியாரிலும் பெரியார் சொன்னது. அல்லேலூயா, அல்லேலூயா. உடைய வீடுகளிலே சுவர்களிலே எழுதுவதற்கான இடம் இருக்குமானால் இந்த வசனத்தை நீங்கள் எழுத வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் வெறுக்காதவனை நான் எப்படியா வெறுக்க முடியும்? உன்னை பார்த்து லூசே அப்படி சொல்லுவாங்க. உடனே நீ என்ன சொல்லணும்? மகிழ்ச்சி. சத்தமா சொல்லுங்க, மகிழ்ச்சி. அது கொஞ்சம் கஷ்டம்.